ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியிலிருந்து ஒரு வருத்தமான செய்தி வந்திருக்கு. இத்தாலிக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா காசாவை சேர்ந்தவங்களை வந்து ஒரு சிலர் அனுப்பியிருந்தாங்க. ஒரு 20 பேர்த்துக்குள்ளே தான் அனுப்பியிருந்தாங்க. எதுக்காகனா ட்ரீட்மெண்ட்காக அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் முன் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, நாங்கள் ஒரு 5 பேர்த்து எடுத்துக்கிறோம், நாங்கள் ஒரு 10 பேர்த்து எடுத்துக்கிறோம், நாங்கள் ஒரு 40 பேர்த்து எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த எகிப்து, ஜோர்டானு, அதே மாதிரி இத்தாலி இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, பிரான்ஸ் இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க அப்பப்போ. அந்த மாதிரி வந்து நேற்றைய தினம் வந்து பார்க்கும்போது இத்தாலிக்கு காசாலேருந்து கடுமையான கஷ்டத்தோடு போனவங்களில் ஒரு பெண்மணி, அதுவும் 20 வயசு தான் ஆகுது. 20 வயசுனா எவ்வளோ சின்ன வயசு பாருங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா சோதிச்சு பார்த்துட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ரொம்ப சாப்பிடாம இருந்தனால அவங்களுடைய தசையெல்லாம் என்ன ஆயிடுச்சு, எல்லாமே வந்து பார்த்தா ரொம்ப தேஞ்சு சோர்ந்து போயிருச்சு. இதுதான் காசால இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய நிலைமையும். 20 வயசு பெண்மணியே வந்து பசி பட்னியின் காரணமாக உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே செயலிழந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருக்காங்கன்னா, அந்த மாதிரி தான் இப்போ காசாக்குள்ள நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சர்வதேசமே பேச்சை எழுப்பியிருக்காங்க. என்னதான் சொன்னாலும் இந்த இஸ்ரேல் வந்து நாங்கள் பசியாக வைக்கல, பட்னியாக வைக்கல, உணவு கொடுக்குறோம்னு ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசாலேருந்து இத்தாலிக்கு போய் இத்தாலியில இறந்துருக்காங்க. காசாலேயே இறந்துருந்தா கூட வந்து விஷயம் வந்து உலகத்துக்கு வந்திருக்காது. அது இத்தாலிக்கு போய் இறந்தனால அங்கே இருக்கிறவங்க அதை என்ன பண்ணி ஆகணும், பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம வந்து எதுவுமே செய்யாம போர் நடக்கிறத வேடிக்கை கூட பார்க்கலாமோ தவிர, அங்கிருந்து என்ன பண்ணுவாங்க, எடுத்துட்டு வந்தவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உலகமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லிட்டு இத்தாலிக்கு பயமா இருக்கு. அதனால இத்தாலி வந்து நல்லா பார்த்துட்டு அதுக்கு எல்லாத்துக்கு காரணம் இஸ்ரேலுடைய அந்த பஞ்சம்தான், இஸ்ரேல் தான் இப்படி முற்றுகையிட்டு அந்த மக்களை அழிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு விதத்துல வந்து ரொம்பவே வேதனையான நிகழ்வா இருந்தாலும் ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா காசாவுடைய நிலைமையை வந்து எடுத்துக்காட்டக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. 20 வயசு பெண்மணிக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்னா அதை விட சின்னதாக இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, அதை விட பெருசாக இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்பவே கேள்விக்குறியாக இருக்குது. இந்த இளம் வயதில் இருக்கவங்க தான் கொஞ்சம் ஆரோக்கியமாக தெம்பாக இருப்பாங்க. அவங்கனாலே சமாளிக்க முடியாத நிலைமை தான் காசா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து தீர்க்கமாக சர்வதேசமே வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநாவில் அல்பானிஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக சாடி வச்சிருக்காங்க. எதற்காகன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தொடர்ந்து வந்து இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு வந்து சரணடையணும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு அல்பானிஸ் அவர்கள் ஐநால என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் எப்படிப்பட்டவங்கன்னா அவங்க தான் பாலஸ்தீனத்தை நிர்வகிக்கக்கூடியவங்க, அவங்க தான் ஆட்சியில ஜெயிச்சாங்க, ஆனால் கடைசியில சூழ்ச்சியில முகமது அப்பாஸ் வந்து ஆட்சிக்கு வந்தாரு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு போர் நடக்குது, இந்த நிலைமையில கூட அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அமைப்பு அவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்குது. அங்க இருக்கக்கூடிய கரண்ட்டு, தண்ணி, இன்னும் வீடு, அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எல்லாமே அவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்குது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனையிலையும் அவங்களுக்கு உணவு கொடுக்கறதும் அவங்களுடைய அமைப்பாக தான் இருக்காங்க, அவர்களை பாதுகாக்கிறதும் அவங்களுடைய அமைப்பாக தான் இருக்காங்க. இப்போ கூட அவங்களுடைய சிவில் கட்டமைப்பை வைத்து அவர்கள் அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர்கள் வந்து எப்படிப்பட்டவங்க தெரியுமா, நீங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது, அது அவங்க நாட்டுடைய அரசு அப்படிங்கிறதை வந்து அல்பானிஸ் அவர்கள் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியா வந்து இந்த நெத்தனியாக வந்து அவர்களை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கே அச்சுறுத்தல் வகையில இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. அதுக்கு வந்து மஹமூத் அப்பாஸும் ஆமா நீங்களாம் ஆட்சியில இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க தான் அங்க ஆட்சி செய்யக்கூடியவங்க, அவங்க அந்த நாட்டுடைய இறையாண்மையை காப்பாத்துறதுக்காக பாடுபடுறாங்க அப்படிங்கிறதை தான் இந்த அல்பானிஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரான்லேருந்து வந்து ஒரு பெரிய ஹேக்கை வந்து இஸ்ரேலுக்குள்ள பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து இஸ்ரேல் தான் இந்த ஹேக்கிங்லாம் நம்பர் 1ஆக இருப்பாங்க. மற்ற நாடுகளுக்கே இந்த ஒட்டு கேட்கக்கூடிய டிவைஸு இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுக்கறதே இந்த இஸ்ரேல் தான். அப்படிதான் இந்தியாவில் கூட என்ன பண்ணியிருக்காங்க, ஒட்டு கேட்கக்கூடிய டிவைஸ்லாம் வந்து இஸ்ரேல் இருந்து தான் வாங்கியிருந்தாங்க. அதுவும் ஒரு சமயத்துல எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த எலெக்ஷன் சமயம் ஆட்சியை கவுக்கிறதுக்கு ஆட்சியை மாத்துறதுக்கே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரியான டிவைஸை வாங்கி போட்டு அமைச்சர்கள் பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டு அவர்களை என்ன பண்ணிடுவாங்க, எதையாவது ஒரு வழக்கில் வந்து மாட்டி விட்டுருவாங்க, அவங்களுடைய ஐடியாவெல்லாம் முறியடிச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த 12 நாள் போர் நடந்துச்சு பாருங்க ஈரான்ல. அந்த 12 நாள் போர்ல ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுடைய அமைச்சர், முக்கியமான அமைச்சரை, போருக்கு தேவையானவரை ஹேக் பண்ணி பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க, என்ன ஐடியா பிளான் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு 2 வாரம் கழிச்சு போர் நின்னதுக்கு பிறகுதான் கண்டுபிடிச்சிருக்காங்க இஸ்ரேலுடைய கவர்மெண்ட்டு நம்மளுடைய ஒரு அமைச்சருடைய அக்கௌண்ட்டவே ஈரான் கவர்மெண்ட் வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அதுக்கு பிறகு வந்து நல்லா மழுப்புனாங்க, இல்லை இல்லை அந்த அக்கௌண்ட்ல பெருசாக ஒன்றும் இல்லை, அவருக்கே பெருசாக ஒன்றும் வந்து கமெண்ட்லாம் நாங்கள் கொடுக்கல அப்படி இப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இஸ்ரேல் வந்து எப்படி வந்து அடி வாங்குச்சு அந்த 12 நாள் போர்ல அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இத்தனை நடந்ததுக்கு பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கண்டுபிடிச்சிருக்காங்க இஸ்ரேலுடைய அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளுடைய ஃபோன் நம்பர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானில் இருக்கக்கூடிய ஹேக்கர்ஸ் வந்து ஹேக் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஹேக்கர்ஸ்ன்னு நம்ம சொல்ல முடியாது, அது கவர்மெண்ட்டுன்னு தான் சொல்லணும். அவங்க அதுக்காகவே டீம் ஃபார்ம் பண்ணி இதை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்குள்ளே உழவு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க போய் மற்றவங்கள உழவு பார்த்தாங்க, உழவு பார்க்கக்கூடிய கருவிகளெல்லாம் விற்றாங்க அப்படிங்கிறது போய் இவங்க நாட்டுக்குள்ளேயே உழவு பார்த்துருக்காங்க. அதை கூட அவங்க மாசக்கணக்காக கழிச்சு தான் இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஈரான்கிட்ட வந்து நிற்க முடியாத அளவுக்கு தோத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு சர்வதேசமே பேசுது. வெறும் ஒரு சின்ன நாடு தான் ஏமனு, அவங்க இஸ்ரேல் அடிக்கிறாங்க. ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி நாடு தான், அவங்க வந்து இஸ்ரேலை வந்து உளவு பார்க்குறாங்க. மறுபக்கம் காசா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை எதிர்த்து மோதுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சகட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சவுதி எல்லாம் சேர்ந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவை அப்படியே வந்து ஒன்றுமே இல்லாம ஆக்கிடணும், ஆயுதங்களை வாங்கிட்டு அவங்கள சரணடைய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஏற்கனவே லெபனான் கவர்மெண்ட் ரொம்ப வீக்கான கவர்மெண்ட்டு. அங்கே காசு கொடுக்கறதே அமெரிக்காவும் சவுதியும் தான். அந்த தெம்பில் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்துக்கே சம்பளம் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு பலவீனமான இராணுவ கட்டமைப்பு உள்ளவங்க தான் லெபனானு. அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா போராளி குழு மூலமாக வந்து அதை தீர்த்து வைப்பாங்க. இதுக்கு முன்னாடி தெற்கு லெபனானை வந்து இஸ்ரேல் பிடிச்ச போது கூட அதை மீட்டு கொடுத்தது அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் தான். இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நஸ்ருல்லா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு அப்படியே நிலைமை மாறிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிடுச்சு, அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் காரணமாக இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்களோ தவிர திருப்பி வந்து அந்த போராளி குழு அடிக்கவே இல்லை. பத்தாவதுக்கு வந்து இப்போ இஸ்ரேல் வந்து லெபனான் கவர்மெண்ட்டை எப்படி தூண்டுறாங்கன்னா, நீங்கள் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களெல்லாம் பிடுங்குங்க அப்படின்றாங்க. அதனால அந்த கவர்மெண்ட்டு என்ன பண்ணிருச்சுன்னா அனௌன்ஸ் பண்ணிருச்சு, கவர்மெண்ட்டிட்ட மட்டும்தான் ஆயுதம் இருக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு வந்து ஈரான் வந்து என்ட்ரி கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியும். அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து அப்படிலாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, லெபனானுடைய போராளி குழுட்டிருந்து ஆயுதத்தை பிடுங்கக்கூடாது, அவங்கள்ட்ட ஆயுதம் இருக்கிறதும் அவங்க வந்து ஒரு பெரிய போராட்ட குழுவாக இருக்கிறது லெபனானுக்கு அவசியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அதை பற்றி லெபனான் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாகவும் இருப்போம், லெபனானுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாகவும் இருப்போம். எங்களை அழிக்கணும், எங்களை வந்து இல்லாமல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு உள்நாட்டுக்குள்ளேயே சண்டை வெடிக்கும்னு இருக்காங்க. அதாவது நாங்கள் இஸ்ரேல் அடிக்க மாட்டோம், பதிலுக்கு உங்களையவே அடிப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லெபனானுடைய போராளி குழு இன்னைக்கும் வந்து மிரட்டியிருக்காங்க. நயீம் காசிம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ லெபனான் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரும் சிக்கல் எழுந்திருக்கு. ஏன்னா வந்து உள்ளே இருக்கக்கூடிய போராளிகளை வந்து எதிர்க்கக்கூடிய சக்தி அந்த கவர்மெண்ட்டுக்கோ அந்த இராணுவத்துக்கோ இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். அதனால தான் வந்து யார் பேச்ச கேட்குறது, ஒரு பக்கம் அமெரிக்கா வாங்குங்கன்னு சொல்லுது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா ஈரான் வேற வந்து உள்ளக்குள்ள வந்து சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தால் இருக்கக்கூடிய ஈராக் நாடும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எப்படி இந்த போராளிகள் இருந்து ஆயுதத்தை வாங்குறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.